அழிஞ்சி சர்வ அஞ்சனம் மை. வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் அழிஞ்சி வேர்பிடுங்கி காயப்பேடு அத்துடல் கற்பூரம் சேர்த்து அரைக்கவும். அரைக்கும் பியாது சித்தாமணக்கு எண்ணெய் தான் பயன்படுத்த வேண்டும். முன் சால்லியவாறே மந்திரத்தை ஓம் மாயா மாஹகி மகா மாஹகி ராஜ மாஹகி செய் செய் ஓம் சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க சிவா ஓதி காண்டுதான் அரைக்க வேண்டும். அஞ்சனத்தின் நன்மை தொழில் வளர்ச்சி, தொழில் முடக்கம், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியம், உயர் அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடமும் மதிப்பு மரியாதை உயரும். பூஜை செய்து உரு ஏற்றிய அஞ்சனம் தேவைக்கு அணுகவும் எங்களிடம் உள்ளது.